ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடை எங்கிட்ட இருக்காது சார், எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸில் வச்சு ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்ஜின் மாடலும் கொடுக்குறோம். இன்ஜின் மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் இன்ஜின் ஆப்ரேட்டடு. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நீங்கள் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ரன் பண்ணிக்கலாம். இளநீ சீவறதுக்கு வந்து இன்றைக்கி லேடிஸ் யாராவது புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு இளநீ சீவ தெரியாது, அருவாள் வந்து பிடிக்க தெரியாது நிறைய பேர் பார்ப்பாங்க. அதுக்காக நம்ம ஒரு மிஷின் பண்ணியிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளநீ சீவக்கூடிய machine, table top sugarcane juice machine. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். ஒரு ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் மினி ஃப்ரிட்ஜ் சைஸில் தான் நம்ம வந்து தயாரிச்சிருக்கிறோங்க. ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்எல் நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது அந்த பெரிய மிஷினில் என்னென்னலாம் ஃபால்ட் இருக்கோ அது எல்லாமே அரெஸ்ட் பண்ணி இந்த மிஷினில் நம்ம பண்ணியிருக்கோம். ஆப்ரேட் ஆகும்போது வச்சுட்டு கை எடுத்துட்டா போதுங்க, ஜூஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். வணக்கங்க, விவசாயம் காப்போம் சேனல் மூலியமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கே குமரன் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கோம். நம்ம எம்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. எம்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய தேவையான நிறைய மிஷின்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். விவசாய தேவையான மிஷின்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸாக விவசாயிகள் செய்கிறதுக்கும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குறு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி மிஷினஸ் மிஷினரிஸை நம்ம பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. அப்படி ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. கரும்பு சாறு பிரியிற மிஷினும் இளநீ சீவர மிஷினை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சம்மர் சீசனில் இருக்கீங்கனாலே ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு பிழியறதும் இளநீ சீவரதும் தான். பட் ஆனால் என்ன பிரச்சனை, என்ன தயக்கம்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரும்பு சாறு பிழிகிற மிஷினாலே இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் லட்சம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் இன்னொரு பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குமே, கரும்பை வந்து ரெண்டு மூணு டைம் நம்ம ஸ்ட்ரோக் எடுத்து விடுற மாதிரி இருக்கும். லேடிஸ் ஆகட்டும் வயசானவங்களாகட்டும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்காதுங்கிறத மெரி பெரிய பிரச்சனைங்க. அதை சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு மிஷினாக தயார் நம்ம இன்றைக்கி தயாரிச்சிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேவோட table top sugarcane juice machine. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். ஒரு ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் மினி ஃப்ரிட்ஜ் சைஸில் தான் நம்ம வந்து தயாரிச்சிருக்கிறோங்க. ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்எல் நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது அந்த பெரிய மிஷினில் என்னென்னலாம் ஃபால்ட் இருக்கோ அது எல்லாமே அரெஸ்ட் பண்ணி இந்த மிஷினில் நம்ம பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை நீங்கள் ரெண்டு மூணு டைம் எடுத்து விடுற மாதிரி இருக்கும். நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரே ஸ்ட்ரோக்கில் நீங்கள் கரும்பு விட்டிங்கன்னா போதும், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஜூஸ் பிழிஞ்சு வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஹைஜீனிக்காக இல்லாத மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆயில் கிரீஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரோலர்ஸ் எல்லாமே எஸ்எஸ்எல் நம்ம பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். ஜூஸ் பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப அந்த கண்டென்ட் ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸும் ரொம்ப நீமே ரொம்ப கூடுதலாக பண்ணியிருக்கோம். இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கியர் வீல்ஸ்லேருந்து உள்ள ஒரு ரோலர்ஸ்லேருந்து எல்லாமே வெளியில் வெளிப்படையாகவே தெரியும். நம்ம மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரும்பு இந்த கரும்பு விடக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹோல்ஸ் தான். இப்படி நீங்கள் வந்து வச்சு விட்டால் மட்டும் போதும், உள்ளே வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ள ஆட்டோமேட்டிக்காக கரும்பு உள்ள ஃபீடிங் எடுத்துரும். அது உள்ள உங்களுக்கு நான் லைவாகவே டெமோ காமிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் பிஸ்னஸும் அதே மாதிரி தான். இளநீர் சீவறதுக்கு வந்து இன்றைக்கி லேடிஸ் யாராவது புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு இளநீ சீவ தெரியாது, அருவாள் வந்து பிடிக்க தெரியாது நிறைய பேர் பார்ப்பாங்க. அதுக்காக நம்ம ஒரு மிஷின் பண்ணியிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளநீ சீவக்கூடிய மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் முன் அனுபவம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் மிஷின் மேலே வச்சு ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு ஒன் ஆர் ஸ்ட்ரோக் டூ ஸ்ட்ரோக்கில் உங்களுக்கு இளநீ சீவிடலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எஸ் இது உங்களுக்கு ராடும் கொடுத்துருக்கோம். ஹோல்ஸ் பஞ்ச் பண்ணி நீங்கள் இமீடியட்டாக ஸ்ட்ரா போட்டு தந்துடலாம். இளநீ குடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் இளநீ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிளந்தும் தந்துடலாம். இப்போ ஒவ்வொரு மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுது, உங்களுக்கு அந்த ஜூஸ் sugarcane juice எப்படி ஆப்ரேட் பண்ணணும், டெண்டர் coconut எப்படி ஆப்ரேட் பண்ணணுங்கிறது லைவாக உங்களுக்கு டெமோ காமிச்சிடறேன். முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் கிட்டாக பண்ணியிருக்கோம். sugarcane juice மிஷினும் ஒரு ஸ்டாண்டில் நீங்கள் வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு தோல், அந்த சுகர் கேனில் இருக்கக்கூடிய கருப்பு தோல் நீக்கிறதுக்கு உண்டான ஸ்லைசரும் உங்களுக்கு வச்சிருக்கோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இளநீ பிஸ்னஸ் பண்ணணும்னாலும் இளநீ ஸ்டாண்டு ஒரே செட்டப்பில் வர மாதிரி நம்ம பண்ணியிருக்கோங்க. இது ஒரு ஒரு மிஷின் வாங்கினா போதும், நீங்கள் இளநீ பிஸ்னஸும் பண்ணலாம், சுகர் கேனும் பண்ணலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு தோலை வந்து நீங்கள் சீவுறதுக்கு தனியாக உங்களுக்கு கத்தி வச்சு சீவணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாக நம்ம ஒரு மிஷின் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே ஸ்லைஸ் பண்ணி இதில் இருக்கக்கூடிய கருப்பு தோலுகளை நம்ம நீக்கிக்க முடியும். கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி உங்களுக்கு வந்து க்ரீனிஷாக நீங்கள் ஆனதுக்கப்புறம் மிஷினை நம்ம வந்து ஆன் பண்ணி போட்டுக்கலாம். இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஒன் ஹெச்பி மோட்டர் ஆப்ரேட் ஆகக்கூடிய மிஷினுங்க. ஒரே ஸ்ட்ரெச்சில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ள ஃபீடிங் ஆக ஆரம்பிச்சிடும். வச்சு வச்சு விட்டால் மட்டும் போதும். எப்படி ஆப்ரேட் ஆகுது இப்போ லைவாகவே நம்ம பார்த்துடலாம். ஆப்ரேட் ஆகும்போது வச்சுட்டு கை எடுத்துட்டா போதுங்க, ஜூஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரே டைம் தான் நம்ம ஸ்ட்ரெச் உள்ளே விட்டோம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஜூஸை உள்ளே பிழிஞ்சு தந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டம்ளரில் இமீடியட்டாக கொடுத்து கஸ்டமர் கொடுத்துடலாம். இப்போ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஸ்ட்ரெச் தான் விட்டோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெட்னஸே இருக்காது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபார்ம் தான் இருக்கும். உங்களுக்கு வட வடன்னு கீழே ஒட்டவே ஒட்டாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே ஸ்ட்ரெச்சில் உங்களுக்கு அந்த ஜூஸை வந்து எடுத்து கொடுத்துரும். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹெச்பியில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய மோட்டர் மாடலில் இருக்கக்கூடிய சுகர் கேன் மிஷினுங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடை எங்கிட்ட இருக்காது சார், எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸில் வச்சு ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்ஜின் மாடலும் கொடுக்குறோம். இன்ஜின் மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் இன்ஜின் ஆப்ரேட்டடு. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நீங்கள் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ரன் பண்ணிக்கலாம். இல்லை டூ இன் ஒன் ஆப்ஷன் வேணாலும் நம்மகிட்ட இருக்குங்க. மோட்டர்லேயே வச்சுக்கலாம், இன்ஜின்லேயே வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கீங்க, ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு அடிஷனல் பிஸ்னஸாக இந்த பிஸ்னஸ் போட்டு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஒரு பழமுதிர்லையும் வச்சு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸில் ஆரம்பிக்கிறனால என்ஜின் வச்சுக்கலாம். ஃபியூச்சரில் நீங்கள் ஏதாவது கடை கடை வச்சு நீங்கள் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டூ இன் ஒன் மாடல் எடுத்துட்டீங்கன்னா வேணுங்கிற போது நம்ம பெட்ரோல் இன்ஜின் ஆப்ரேட்டர்லையும் இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர்லேயே ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். மூணு விதமான மாடல் இருக்குங்க. இப்போ நீங்கள் பெரிய மிஷின் sugarcane machine வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த ஜூஸ் மிஷினஸில் நம்ம பெரிய மிஷினாக போடணும் அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை. மூணில் ஒரு பங்கு நீங்கள் செலவு பண்ணால் போதும், நம்மளோட எம்கேவோட இந்த sugarcane juice மிஷினை நீங்கள் சொந்தம் பண்ணிக்க முடியும். இனி அடுத்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளநீ சீவர மிஷின் வந்து இப்போ கம்ப்ளீட் கிட்டாக பார்த்தீங்க. செப்பரேட்டாக எனக்கு இளநீ பிஸ்னஸ் மட்டும் தான் பண்ணணும், அந்த இளநீ வெட்டுற ஸ்டாண்டு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னாலும் நம்மகிட்ட மிஷின் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டுறதுக்கு ஒரு ஸ்டாண்டோட நம்ம கொடுத்துட்றோம். எங்கே வேணாலும் ஹேண்டியாக நீங்கள் வந்து தூக்கிட்டு போய்க்கலாம். இந்த பிளேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒரு தேய்மானம் ஆயிடுச்சுனாலும் ஈஸியாக லோக்கல்லே நீங்கள் சாணம் பிடிச்சிக்க முடியும். அதே மாதிரி ஹோல்ஸ் பண்ணி பஞ்ச் பண்ணி கொடுக்குற ஸ்ட்ரா வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்கனால அந்த தண்ணி படக்கூடிய இடம் வந்து துருப்பிடிக்கவே துருப்பிடிக்காது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ராடில் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சம்மரில் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், sugar cane juice business start பண்ணணும், இளநீ வெட்டுற பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம எம்கேவோட ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம எம்கேவோட ப்ராடக்ட் பற்றி உங்களுக்கு தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.